எனக்கு அன்பானவர்களே, கிறிஸ்டியானிட்டி நீங்க சிந்தித்து தேவனை புரிந்து கொள்ள வேண்டும், ஆராய்ந்து தேவனை புரிந்து கொள்ள வேண்டும், தேவனை தேடி புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு அந்த திறனை தேவன் கொடுத்திருக்கிறார். You have a common sense. அந்த பொது அறிவு என்னை சிந்திக்க தூண்டுகிறது. அன்றைக்கு இருந்தவர்களுக்கு அந்த பொது அறிவு சிந்திக்கிறோம். எங்கிருந்து இவருக்கு இது வந்தது? உலகத்துல இது நாள் வரை நாங்க கேள்விப்பட்டது இல்ல. எங்க முன்னோர்கள் தான் சொன்னாங்க வானத்திலிருந்து மன்னா வந்துச்சுன்னு, அதையே நாங்கள் பார்த்தது கிடையாது. இப்ப கண்ணார பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதனுக்கு எப்படி இவ்வளவு பெரிய அடையாளம் செய்ய முடிந்தது? அவர்கிட்ட போய் கேட்டிருக்கணும், இது எப்படி நீங்க செஞ்சீங்க, நீங்க உண்மையிலே யாருன்னு கேட்டிருந்தா ஆண்டவர் உண்மையாவே அதை சந்தோஷப்பட்டிருப்பார். அதை விட்டுட்டு இவங்க அந்த சாப்பாடு முக்கியம் சொல்லி போனாங்க. ஆக மொத்தத்துல இவர்களை பொறுத்த வரைக்கும் அற்புதங்கள், அடையாளங்கள் தங்கள் வெளிப்புற வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக அதை பயன்படுத்தி கொண்டார்கள். இன்றைக்கு நீங்கள் நானும் அற்புதம் அடையாளங்களை அப்படியே பார்க்க முடியும். தேவன் வருத்தப்படக்கூடியவராக இருக்கிறார், வேதனைப்படுவார். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவர் அற்புத அடையாளங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவர் அல்ல. அவர் காரணம் இல்லாமல் செய்ய மாட்டார், நோக்கம் இல்லாமல் செய்ய மாட்டார். அப்போஸ்தலர் காலத்திலே அவர் பாதி அற்புதங்களை எல்லாம் அப்போஸ்தலர் பவுல் மூலமா செய்யல, நிறுத்திட்டார். பவுலே சொல்லுகிறார், நான் காய்ச்சலோடு விட்டு விட்டு வந்துட்டேன், தீமோத்தேயுவே அடிக்கடி உனக்கு நேரிடுகிற வயிற்று வலிக்காக என்ன செய், கொஞ்சம் திராட்சை ரசமும் சேர்த்துக்கப்பா. அடிக்கடி நேரிடுகிற வயிற்று வலியோடு யார் இருக்கிறா? தீமோத்தேயு இருக்கிறார். இன்னைக்கு இருக்கிறவங்க போதனை என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க? நீ உண்மையிலே கிறிஸ்தவனா இருந்தா உனக்கு என்ன வராது, வியாதி வராதுன்னு சொல்லி மருத்துவமனையில இருந்து கொண்டே போதிக்கிறார்கள். இதனால ஊழியர்களுக்கு எவ்வளவு தர்ம சங்கடமான சூழ்நிலை தெரியும். தெரியாதனமா இப்படி எனக்கு இது பிரச்சனையே இல்லை, பாருப்பா நேத்து எனக்கு காய்ச்சலா இருந்துச்சு, பிரதர்ஸ் பிளீஸ் ப்ரே பண்ணிக்கங்க, நான் ஈஸியா சொல்லிட்டு போயிருவேன். அவங்களால சொல்லவே முடியாது. எனக்கா சொல்லி பார்த்துருக்கிறீங்களா? ஆஸ்பத்திரிக்கு போனா கூட அப்படியே மாஸ்க் எல்லாம் போட்டு கம்பளியை வச்சு மூடி திருடனை போல. ஏன் இப்படி சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுனாலே சொல்லுகிறேன். சென்னையிலிருந்து நம்மை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு டாக்டர் சில வேலைகள்ல அவங்க மெசேஜ் அனுப்புவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. மதுரையில இருக்கக்கூடிய ஒரு ஊழியர் என்ன பண்றாரு, இவரு இங்கெல்லாம் போய் அட்மிட் ஆனா நம்மளை கண்டுபிடிச்சிருவானுங்கன்னு சொல்லி அந்த இரணி ஆபரேஷன் ஏதோ சம்திங், இவர் என்ன பண்றாரு, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்றாரு. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சு முடிஞ்ச உடனே அப்படியே பிளைட் ஏறி அங்க போறாரு. யாருக்குமே தெரியாம குடும்பம் மட்டும் அங்க போய் அங்க எல்லா ஆபரேஷனும் முடிஞ்சு எதுவுமே தெரியாத மாதிரி இங்க கீழே வந்து இறங்கிட்டாரு. இவருக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. இவர் கூப்பிட்டெல்லாம் வேற அவர்கிட்டயே கேட்டிருக்கிறாரு, என்னங்கய்யா இந்த மாதிரி எதனால இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படி இப்படின்னு கேட்டு. ஆனா இவர் அந்த மாதிரிலாம் கேட்கல, உங்களுக்கு எல்லாம் வியாதியே வராதுன்னு சொல்லி பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இப்ப நீங்களே வந்து ஆபரேஷன் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா இவர் கேட்கல. இவர் நாகரீகம் கருதி விட்டுட்டாரு. அப்புறம் எனக்கு கூப்பிட்டு சொன்னாரு, பாருங்க இவங்க நிலைமையெல்லாம் இப்படி தாங்க இருக்கு, வியாதியே வராதுன்னு பகிரங்கமா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இவங்க ஆஸ்பத்திரியில வந்து ஆபரேஷன் பண்ணி கொண்டு போகிறார்கள். எதுக்காக இந்த பொய்யை சொல்ல வேண்டும்? சாகிற வரைக்கும் இந்த உலகத்துல வாழும் பொழுது நாம சில பலவீனங்களோடு வாழலாம். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஒரு பலவீனம் இருந்தது, தீமோத்தேயுக்கு வயிற்று வலி இருந்தது, எப்பாப்பிரோதித்து அவர் மிகப்பெரிய காய்ச்சல், மிகப்பெரிய ஒரு வியாதியிலே விழுந்தார். கடைசியில மரிக்கும் தருவாயில போய் அவர் காப்பாற்றப்பட்டார். எத்தனையோ கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் வியாதியிலே மரித்திருக்கிறார்கள். வியாதி பாவம் அல்ல, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் it. இந்த உலகத்துல பிறந்தால் நம்ம சில இடங்கள்ல என்ன செய்வோம், இந்த மாதிரி சில பாக்டீரியாஸ் மூலமா சில அவ்வப்பொழுது இன்ஃபெக்ஷன்ஸ் வரத்தான் செய்யும். நீங்கள் அதை சகிப்புத்தன்மையோடு அதை கடந்து போக வேண்டும். சில இடங்கள்ல அபூர்வமாய் தேவன் காப்பாற்றுவார், சில இடங்கள்ல மருந்து மாத்திரைகள் மூலமாய் காப்பாற்றுவார். எல்லா இடத்துலையும் அற்புதத்தின் மூலமாகவே செய்து கொண்டிருப்பார் என்று நீங்கள் எதிர்பார்க்கலாகாது. நீங்கள் வேதத்தை சரியா புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் அர்த்தம்.